சிராஜுதீன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு செய்தி சொல்ல போறோம். நாம வந்து இந்த மூணு நாளா வந்து பறவைகளை பற்றி, யானையை பற்றி, புலி பற்றி, மான்களை பார்த்தோம், காட்டு மாடுகளை பார்த்தோம், இதெல்லாம் பார்த்தோம். ஆனா நம் உயிர் சூழலில் முக்கிய பங்காற்றுகிற அல்லது நம்ம நமக்கு ஒரு எப்போதுமே நம் கனவுகளில் வந்து கொண்டிருக்கிற ஒரு உயிரினம் என்னது? பாம்பு. பாம்புகளை பற்றிய சில ஒரு அரிய தகவல்களை ரொம்ப குறைவான நேரத்தில் அவர் முடிச்சுவாரு. அவர் ஒன்றரை மணி நேரம் பேசுவாரு. ஆனா இன்னைக்கு நேரம் இல்லாதனால அதை அதை தன்னுடைய வாழ்வின், அதாவது ஒரு இயற்கை காப்பாற்றுவதில் மனதில் அக்கறை வைத்துக் கொண்டு பாம்புகளை பற்றிய விழிப்புணர்வை தொடர்ந்து ஏற்படுத்திக் கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான களப்பணியாளர், சுற்றுச்சூழலாளர் திரு சிராஜுதீன் அவர்களை இப்போது மேடைக்கு.
அதிகமாக வந்து மக்களோட அதிகமாக நெருக்கமாக இருக்கக்கூடிய இந்த பாம்புகள் பாம்புகளை பற்றி இப்போ நம்ம வந்து ஒரு சிறிய ஒரு வகுப்பு பார்க்கலாம். மனித விலங்கு மோதல் என்னன்னு தெரியுமா? கேக்குதா? மனித விலங்கு மோதல் அப்படின்னு என்னன்னு தெரியுமா? Man animal conflict. இது சொன்னோன்னே எந்த விலங்கு உங்களுக்கு ஞாபகம் வருது? பாம்புகள் இல்லாமல் யானைகள் இல்லையா? இந்த மாதிரியான யானைகள் தான் ஒரு உருவத்தில் பெருசாக இருக்குது. அதனால சடனாக மக்கள் மத்தியில் வந்து யானைகள் தெரியும். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த முதுமலை மசினகுடி அந்த மாதிரியான பகுதியில் பார்த்தோம்னா சிறுத்தை ஞாபகம் வரும், சில சமயம் புலிகள் ஞாபகம் வரும். ஓகேங்களா? ஆனால் பாம்புனுடைய உருவத்துக்கு தகுந்த மாதிரியே அதனுடைய தாக்கம் வந்து மக்களுக்கு தெரியறதில்லை. இப்போ பார்த்தோம்னா ஒரு மாவட்டத்தில் யானை தாக்கி ஒரு விவசாயியோ ஒரு மக்களோ இறந்துட்டாங்கன்னா நம்ம அண்டை மாநிலம் பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய கேரளா கர்நாடகா மக்களுக்கு தெரியுது. இந்த மாதிரி தமிழ்நாடு பகுதியில் ஒரு கிராமத்தில் ஒரு விவசாய ஒரு மனிதரை வந்து யானை தாக்கிருச்சுன்னு யாருக்கு தெரியுது? அண்டை மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியுது. இதே நம்மளுடைய பக்கத்து தெருவில் ஒருத்தர் பாம்பு கடியால் இறந்துருப்பாங்க. ஓகேவா? பார்த்தா நமக்கு தெரியாது. ஒரு ரெண்டு மூணு நாள் கழிஞ்சு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்லேயோ அவர் குறிப்பிட்டு பேரை சொல்லி அவர் எங்கன்னு கேட்போம். பார்த்தா உங்களுக்கு தெரியாதா, கடந்த வாரம் அவர் இறந்துட்டா அப்படி. எப்படிப்பா சொல்றீங்க அந்த மாதிரி பாம்பு கடிச்சு இறந்துட்டாருன்னு? எங்க தெரியுது? நம்ம பக்கத்து தெருவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இறந்து நமக்கு தெரியுதில்லை. ஆனா ஒரு யானை தாக்கி ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அண்டை மாநிலங்களுக்கு தெரியுது. என்ன காரணம்னா யானை தாக்கி ஒருத்தர் இறந்தாங்கன்னா அந்த சடலத்தை வாங்க மாட்டேன்னு சொல்லி உறவினர்கள் என்ன பண்றாங்க, சாலை மறியல் பண்றாங்க இல்லையா? அப்ப இருக்கக்கூடிய எல்லா மீடியா எல்லாமே வந்து கவர் பண்றாங்க. ஆனா ஒரு விலங்கு தாக்கி ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அது வருத்தக்குரிய செயல்தான். ஆனா அது என்ன பார்க்கிறோம், யானையினுடைய உருவத்துக்கு தகுந்த மாதிரி அந்த இறப்பை வந்து நம்ம பெருசாக்குறோம். ஆனா யானைகள்னால வந்து தமிழ்நாடு பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னா வருஷத்துக்கு அதிகபட்சம் பத்து பேர் பதினஞ்சு பேர் தான் என்ன பண்றாங்க, இந்த யானை தாக்கி இறக்குறாங்க. ஆனா இந்தியா முழுவதும் பார்த்துட்டோம்னா இந்த பாம்பு கடியால வருஷத்துக்கு அறுபதாயிரம் பேர் பாம்பு கடியால மட்டும் இறக்குறாங்க. ஓகேவா? இதுக்கு மெயின் காரணம் பார்த்தோம்னா இந்த பாம்புகளை பற்றி புரிதல் நமக்கு இல்லை. இப்போ அது தொடர்ந்து நம்ம ஒரு சிறிய பார்ப்போம். இப்போ பொதுவாக பார்த்தோம்னா உலக அளவில் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வகையான பாம்பு வகைகள் இருக்கு. ஆனா இந்திய அளவில் பார்த்தோம்னா எத்தனை இருக்கு, இருநூத்தி எழுபத்தி ஆறு வகையான பாம்பு வகைகள் தான் இருக்கு. இந்திய அளவில் இருநூத்தி எழுபத்தி ஆறு வகையான பாம்பு வகைகள் இருக்கு. இந்த இருநூத்தி எழுபத்தி ஆறு வகையான பாம்பு வகையில நம்ம மைண்ட்ல வைக்க முடியுமா? வைக்க முடியாது. ஆனா நம்மளுடைய உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய விஷத்தன்மை கொண்ட பாம்பு நாலே நாலு பாம்பு தான் இருக்கு. ஓகேவா? இதுதான் பார்த்தோம்னா மனிதனுடைய குடியிருப்புக்கும் மனிதர் கூட ஒன்று வாழக்கூடிய தன்மை கொண்டது, நம்மளுடைய உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய விஷத்தன்மை கொண்டது. அப்போ இந்த இருநூத்தி எழுபத்தி ஆறு மைண்ட்ல வைக்க முடியாது. இந்த நாலு வகை மட்டும் நம்ம ஈஸியா மைண்ட்ல வைக்கலாமா? இப்போ அந்த நாலு வகையானதை மட்டும் நம்ம பார்ப்போம். இப்ப பார்த்தோம்னா நமக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு தனித்தனியா இல்லையா? அதே மாதிரி ஒரு விலங்கு எடுத்தாலுமே அதுக்கு ஒரு தனி பெயர் இருக்கு. அதே மாதிரி பாம்புகளுக்கும் தனித்தனி பெயர் இருக்கு. யாருக்காச்சும் யாருக்கெல்லாம் பாம்புடைய பெயர் தெரியும்? ராஜநாகம், கட்டுவரியன், சுருட்டை வரியன், கண்ணாடி வரியன் இல்லையா? இப்போ ஃபர்ஸ்ட் இருக்கிறது என்ன பாம்பு? ஃபர்ஸ்ட் இருக்கிறது கட், வேற ராஜநாகம், வேற கிங் கோப்ரா. ராஜனா ஒண்ணுதான். ஆனா நமக்கு அடையாளம் தெரியாது, பாம்புனுடைய பெயர் தெரியும், அடையாளம் தெரியாது. இப்ப ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய பாம்பு பார்த்தோம்னா கட்டுவரியன், காமன் கிரேட். ஓகேவா? இந்த ரெண்டாவது இருக்கிறது என்ன பாம்பு? ரசில் ஸ்வைப்பர், வேற பைத்தான், வேற பிட் வைப்பர். இது பார்த்தோம்னா ரசில் ஸ்வைப்பர் கண்ணாடி வரியன். ஓகேவா? மூணாவது இருக்கக்கூடிய பாம்பு எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? நல்ல பாம்பு, நாகப்பாம்பு. ஏன்னா இருக்கக்கூடிய எல்லா சினிமாக்களையும் சீரியல்லையும் அதுதான் மெயின். இந்த பாம்புகளை பற்றி ஏதோ ஒரு படமோ சீரியலோ எடுத்தானா அதுதான் இந்த பாம்பு நமக்கு அழகாக காமிச்சிருவாங்க. மூணாவது இருக்கக்கூடிய நான் நாலாவது இருக்கக்கூடிய பாம்பு சுருட்டை வெறியன், சாஸ்கல் வைப்பர். அதே மாதிரி பார்த்தோம்னா கட்டுவரியன், கண்ணாடி வரியன், நாகப்பாம்பு, சுருட்டை வரியன். இப்போ பார்த்தோம்னா இந்த கட்டுவரியன் காமன் கிரேட், இந்த பாம்பு பொறுத்தளவு பார்த்தோம்னா அதிகமாக இரவு நேரத்தில் தான் உணவு தேடி வெளிவரக்கூடிய பாம்பு.
இந்த தமிழ் பெயர் பார்த்தோம்னா கட்டுவிரியன், எண்ணெய் வெறியன், எட்டி வெறியன் சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா பெண் பாம்பை விட ஆண் பாம்பினுடைய வால் பகுதி நீளமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா ஒவ்வொரு பாம்புகளுக்குமே விஷத்தன்மை மாறும். இப்போ இந்த காமன் கிரேட் கட்டுவிரியன் பாம்பினுடைய விஷத்தன்மை மனிதர்களுடைய நரம்பு மண்டலங்களை பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷத்தன்மை இருக்கு. இந்த பாம்பினுடைய விஷத்தன்மை பார்த்தோம்னா நரம்பு மண்டலங்களை பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷத்தன்மை. அதே மாதிரி பார்த்தோம்னா கண்ணாடி வரியன் ரசில்ஸ் வைப்பர், இந்த பாம்பு பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்க, மலை பாம்புன்னு சொல்லுவாங்க, மண்ணுளி பாம்புன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஆனால் தோற்றம் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் சில வித்தியாசங்கள் இருக்கும். அந்த வித்தியாசத்தை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா நம்ம சேஃப் ஆயிடலாம். இதனுடைய தலைப்பகுதி பார்த்தோம்னா மற்ற பாம்பை ஒப்பிடும்போது தலைப்பகுதி செவ்வக வடிவம் மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா ஒவ்வொரு பாம்புலுமே நிற வேறுபாடு இருக்கு இல்லையா? சில பேர் என்ன பண்றாங்கன்னா இந்த நாகப்பாம்பெல்லாம் பார்த்தோம்னா கருநாகம், கோதுமை நாகம் இந்த மாதிரிலாம் கலரை வச்சு அது ஒரு தனி இனமாவே பிரிப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, மனிதர்களை எப்படி நிற வேறுபாடா இருக்காங்களோ அதே மாதிரி பார்த்தோம்னா பாம்புகளிலையும் நிற வேறுபாடு இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு பாம்புகளுக்குமே சில தோற்றம் பேட்டர்ன் இருக்கும் இல்லையா? அந்த பேட்டர்ன் வந்து மற்ற பாம்புக்கு ஒப்பிடும்போது மாறுபடும். ஓகேவா? அதுல இந்த கண்ணாடி வேரினுடைய பாம்புனுடைய தோல் பகுதி பார்த்தோம்னா மேல் பகுதி இந்த சங்கிலி தொடர் இருக்கும். இந்த சங்கிலி தொடர் உள்ளது பார்த்தோம்னா வேற பாம்புகளுக்கு, ஏன்னா இது சடனா பார்த்தா மலை பாம்புன்னு சொல்லுவாங்க, மண்ணுளி பாம்புன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா அந்த பாம்புகளுக்கெல்லாம் பார்த்தோம்னா இந்த சங்கிலி தொடர் இருக்காது. சங்கிலி தொடர் இருக்கக்கூடிய ஒரே பாம்பு பார்த்தோம்னா அந்த கண்ணாடி வரியன் தான். ஓகேவா? அதே மாதிரி பார்த்தோம்னா சில பாம்புகள் வந்து முட்டையிடக்கூடிய வகை சார்ந்து இருக்கும், சில பாம்புகள் வந்து குட்டியிடக்கூடிய வகை சார்ந்தது. அதுல இந்த கண்ணாடி வரியன் பாம்பு பார்த்தோம்னா குட்டியிடக்கூடிய வகை சார்ந்தது. அதே மாதிரி இந்த பாம்பு ஒரு பிரசவ டைம்ல பார்த்தோம்னா முப்பதுக்கும் மேற்பட்ட குட்டிகளை வந்து பார்த்தோம்னா ஈண்டெடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. இப்போ அதிகமாக பார்த்தா இந்த ஊருக்குள்ள அதிகமாக இந்த பாம்பு ரெஸ்கியூ பண்ண போவாங்க. அந்த மாதிரி பார்த்தோம்னா சில பாம்புகள் கம்மியாக ரெஸ்கியூ பண்ணுவாங்க. ஆனால் அதிகமாக பார்த்தோம்னா இந்த கண்ணாடி வரியன் பாம்பு வந்து ரெஸ்கியூ பண்ணுவாங்க. என்ன காரணம் பார்த்தோம்னா ஒரு பிரசவ டைம்ல பார்த்தோம்னா முப்பதுக்கும் மேற்பட்ட குட்டிகளை ஈண்டெடுக்கக்கூடியது. அதே மாதிரி சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா இந்த பாம்பினுடைய விஷம் வந்து பாம்பு உடல் முழுவதும் இருக்கும்பாங்க. சில சமயம் நம்மளுடைய நண்பர்களை யாராச்சும் அவன் ரொம்ப சே சேட்டை பண்ணாங்கன்னு நம்ம என்ன சொல்லுவோம், இவனுக்கு பாம்பு மாதிரி உடம்பு ஃபுல்லாக விஷம்டா நம்ம கிண்டலாக சொல்லுவோம். ஆனால் பாம்புக்கு வந்து உடல் முழுக்கும் விஷம் இருக்காது. எங்கே இருக்குன்னா அதனுடைய தலைப்பகுதியில் விஷப்பை இருக்கும், வெனப்பை இருக்கும். அங்கே தான் வந்து பார்த்தோம்னா நமக்கு எப்படி உமிழ்நீர் வந்து வருது அதே மாதிரி பார்த்தோம்னா அதனுடைய விஷப்பையில் பார்த்தோம்னா அந்த விஷம் வந்து மறுபடியும் உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஆகும்.
அதே மாதிரி இந்த பாம்பு சடனாக பார்த்தா கடிக்கக்கூடிய தன்மை கொண்டது. சில பாம்பு நம்ம தவறுதலாக பாம்பு பக்கத்தில் போயிட்டோம்னா அது எந்த நிலையில் இருக்குதோ அப்படி சைலண்டாக இருந்துடும். சில பாம்பு நம்ம தவறுதலாக போனாலும் என்ன பண்ணும், நம்மளை விட்டு விரண்டு போயிடும். ஆனால் இந்த பாம்பு தவறுதலாக நம்ம பக்கத்தில் வந்தாலும் நம்ம அந்த பாம்பு பக்கத்தில் போனால் என்ன ஆகும்னா சடனாக கடிக்கக்கூடிய குணம் கொண்டது, சடனாக நம்மளைய தாக்கிரும். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த பாம்பினுடைய விஷம் வந்து அந்த விஷப்பையிலிருந்து டே டைரெக்டாக பார்த்தோம்னா அதனுடைய மண்டை இதுலேருந்து பார்த்தோம்னா நேராக அந்த பாம்பினுடைய பல்லு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே தான் வந்து கனெக்டிங் ஆகும். என்ன காரணம்னா பாம்பு நம்மளை கடிக்கும் போது பாம்புனுடைய பற்கள் நம்ம உடம்புக்குள்ளே போகும் இல்லையா? இப்போ நமக்கு ஒரு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம். போனோன்னு டாக்டர் என்ன பண்ணுவாங்க, நம்ம உடம்ப செக் பண்ணுவாங்க. நம்ம எந்த அளவுக்கு அந்த காய்ச்சல்னால பாதிக்கப்பட்டுருமோ அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தோம்னா ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க இல்லையா? அந்த நீடிலுக்கு முன்னாடி என்ன இருக்கும், அந்த ஊசிக்கு முன்னாடி ஒரு சிறிய ஹோல்ஸ் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த பாம்பினுடைய விஷ ப பல்லு பற்கள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயுமே அதனுடைய கோரை பற்களில் வந்து சென்டரில் சிறிய ஹோல்ஸ் இருக்கும். அது மூலியமாக தான் பாம்பினுடைய வெனம் வந்து நம்ம உடம்புக்குள்ளே போகும். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம க கட்டுவிரியன் பாம்பினுடைய விஷத்தன்மை வந்து எதை பாதிப்போம், நரம்பு மண்டலங்களை பாதிப்போம். இந்த கண்ணாடி வரினுடைய பாம்பினுடைய விஷத்தன்மை பார்த்தோம்னா நம்மளுடைய ரத்த மண்டலங்களை பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷத்தன்மை கொண்டது. அடுத்து நாகப்பாம்பு இல்லையா, இது பார்த்தோம்னா.